இன்னும் கொஞ்சம் புரியாதவர்கள் அதற்கு எதிர்வினையாற்றுகிறார். அந்த வீடியோ கூட டெலிட் செய்யப்படும் அப்படின்ற வதந்தி ரெண்டு நாளா இன்று வரை போய்கொண்டிருக்கிறது. நானும் அந்த குழு அந்த குழுவினோட தொடர்பு கொண்டு பேசினேன். ஆனால் டெலிட் செய்ய வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது டெலிட் செய்யப்படுற அளவுக்கு அந்த ஆண்ட பரம்பரைங்கிற மனோபாவம் இருக்கு இல்லையா, அது அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குற வாய்ப்பு இருக்கிறதா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்ப YouTubeல வந்து எங்க போய் போராட்டம் நடத்துவாங்க? எல்லாம் கம்ப்யூட்டருக்குள்ள போய் உட்கார்ந்து போராட்டம் நடத்துவாங்க. இல்ல அதை செஞ்சிருக்கவனுக்கு முன்னாடி போய் செய்ய முடியுமா? அது போயிடுச்சு, ஏர் ஆயிடுச்சு. இப்போ நீங்க வந்து டெலிட்டே ஆனா கூட அது இருக்கும்.
கூப்பிட்டது. தயவு செய்து என்னை யாராவது காப்பாத்துங்கண்ணே. என்ன வண்டி வாய் பேசுது? டேய், வண்டி என்னடா பண்ணிக்கிறீங்க? ஐயோ, அபியூஸ் பண்றாங்க. டேய்,
இதை வந்து இந்த பரிதாபங்கள் ஒரு விஷயம் வந்து நம்மள இவ்வளவு தூரம் பேசுறதுக்கான ஒரு இடத்தையுமே கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. உண்மையிலேயே
எதுக்கு மிளகா பொடி எடுத்து அடிச்ச? நேருக்கு நேரம் நின்றுக்க வேண்டியதானே. நேரடியா அவனே கையை கத்தியை கொடுத்துட்டு இப்படி வால் சண்டை போட்டிருக்க வேண்டியதானே. மிளகா பொடி எடுத்து மூஞ்சில அடிச்சுட்டு முதுகுல குத்தி கொண்டிருக்கு மூதேவி. இதுக்கு வீரம்னு பில்டப் வேற.
ஆனா இதே விஷயம் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா லட்டு விவகாரம் அவங்க போட்டாங்க. ஆனா அதுக்கு வந்து பிராமணர் சமூகம் இவ்வளவு சிறுபான்மையா இருக்காங்க. என்ன அதிகாரத்தால் அந்த வீடியோ டெலிட் செய்யப்பட்டது? இந்த வீடியோ டெலிட் செய்ய முடியல, ஆண்ட பரம்பரை மிரட்டியும் டெலிட் செய்யப்படலை. ஆனா அந்த இது வந்து டெலிட் செய்யப்பட்டுச்சு இல்லையா? இதுக்குள்ள ஊடாடக்கூடிய அரசியல்னா இதுல யார் வந்து ஆதிக்க ஜாதி?
இதுதான் இந்த ஆதிக்க சாதின்னு சொல்லிட்டு இருக்கவங்களும் புரிஞ்சுக்க வேண்டியது. உங்களால ஒன்னையுமே புடுங்க முடியாதுன்னு சொல்றது. இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இங்க இருந்திருந்தா எந்த கண்ட்ரிக்கு வேணா போறதுக்கான வேல்யூ அவனுக்கு வந்திருக்கும். அத்தனை கண்ட்ரியும் அவனோட குவாலிட்டிக்கு கூப்பிட்டுருக்கும். அங்க போய் இருக்கும்போது எந்த கண்ட்ரி பொண்ணு வேணா அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருந்திருக்கும் இல்லையா? அவ்வளவு குவாலிட்டியான ஒரு பையனை உன் மன இந்த சுத்தி இருக்கிறவன் சொன்னா, அண்ணன் என்ன மாமன் மச்சான் சொன்னா, அவன் அவனை கல்யாணம் பண்ணா அதாயிடும் இதாயிடும் எதாயிடும். வெள்ளைக்காரனுக்கு இல்லாத சிந்தனை உனக்கு வந்துருச்சா? ஏன்னா உனக்கு ஃபுல்லாவே திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நம்ம குற்றவாளிகள்னு நம்மளை நாமளே காமிச்சு கொடுக்குற ஒரு சூழல்ல தான் இருக்கும். அருவாள் வீரம் இல்ல, அறிவாள் அறிவாள் தானே, அறிவு தானே வீரம்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இல்ல, நூத்துக்கணக்கான அந்த மாதிரி ஆட்களோட வாழ்க்கையை தானே அழிச்சிருக்கு. நீ ஆணவ கொலையால கொலை பண்ண அவன் வாழ்க்கையை அழிச்ச நபர்களின் எண்ணிக்கை ஏராளம் இருக்கு.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான திரைத்துறை ஆளுமை இயக்குனர் திரு Gowthamaraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
குறிப்பா சமீப காலமா பல்வேறு தளங்கள்ல பல்வேறு விஷயங்கள் பேசும்போதா கூட அந்த சாதிய ஆணவ படுகொலையை யாரும் கடந்து போக முடியாது. குறிப்பா உங்களை போன்ற முற்போக்கான திரைத்துறை இயக்குநர்கள் கடந்து போகவே மாட்டீர்கள் தெரியும். சமீப காலமாக நீங்க பல்வேறு அரங்குகள்ல இது சார்ந்து விவாதம் செய்கிறீர்கள், அதற்காக திட்டுகளையும் வாங்குகிறீர்கள் என்பது உலகறிந்த விஷயம்தான். ஆனா இப்ப பொது ஒரு என்டர்டைன்மெண்ட் நிகழ்ச்சியா இருக்கக்கூடிய parithabangal இது குறித்து போட்ட வீடியோங்கிறது இன்னைக்கு உலக லெவல்ல ட்ரெண்டிங் ஆயிருக்கிறது. காரணம், நாங்க வெறும் என்டர்டைன்மெண்ட்டும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சி மட்டுமல்ல, ஒரு முற்போக்கு சார்ந்த அவருடைய ஐடியாலஜியும் இதுல துல்லியமா வெளிப்படுத்திருக்காங்கன்னு தான் நம்ப முடிகிறது. ஆனா அதுக்கு எதிர்வினையும் கடுமையாக இருக்கிறது. முதற்கட்டமா அவங்களுடைய இந்த பரிதாபங்களோட அந்த நிகழ்ச்சி எப்படி பாக்குறீங்க ஃபர்ஸ்ட்?
என்டர்டெயின்மென்ட் மீடியம்ங்கிறது வந்து அ வெறுமனே இவங்க எல்லாத்தையும் பொழுதுபோக்குறதுக்கு ஏதோ ஒரு ஒரு பத்து நிமிஷத்த கடந்து போறதுக்கான ஒரு டைமா மட்டுமே பயன்படுத்தக்கூடியது தான் இங்க நெறைய இருக்கு. அதுல சில டைம்ல நெறைய பேருக்கு பொறுப்புணர்வே இல்லாம கூட நெறைய என்டர்டெயின்மென்ட் பண்றாங்க.
ஆமா
அதுல வந்து சட்டத்துக்கு புறம்பானதா இருக்கும். தார்மீக ரீதியாவே நெறைய தவறுகள் இருக்கும். அதெல்லாம் அவங்க பொருட்படுத்தவே மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வியூவர்ஷிப் இருந்தா மட்டும் போதும்.
ஆமா ஆமா
அப்படிங்கிற நெனப்போட க செய்றது வந்து ஒரு தரப்பு. ஆனா இவங்க வந்து இந்த ப பர்ட்டிகுலரா இந்த டைம்ல வந்து ஒரு ஆணவ படுகொலை வந்து நம்ம சவுத் தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கு. அதுவும் ஒரு படித்த இளைஞன். அ அந்த பையன் வந்து ஒரு பொருளாதாரத்துல வந்து மேல வந்துட்ட ஒரு இளைஞன். பொருளாதாரம் தான் சமூகம் சார்ந்த ஒரு விடுதலைக்கு அ ஒரு முக்கியமான பதிலா இருக்கும்னு நெனச்சு நம்ம செஞ்ச ஒரு பெரும் செயல்பாட்டுக்கே வந்து அ அங்க படிச்சா கூட இங்க வந்து வேற ஒரு சூழல், இந்த சாதியம் வந்து எவ்ளோ தூரம் அத வந்து ஆக்டோபஸ் மாதிரி உள்ளுக்குள்ள போய் நிக்குது. அ காசு, பணம், படித்த படிக்கிறது அந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் தாண்டி ஒண்ணு நிக்குதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. அந்த சூழல்ல வெறு நாங்க தொடர்ச்சியா இப்படி போடக்கூடிய பரிதாபங்களுக்கு பக்க பக்கத்துல இன்னொரு இந்த வாரத்துல அவங்க நினைச்சிருந்தா இன்னொரு பரிதாபங்கள் வேற ஒண்ணு போட்டிருக்க முடியும்.
ஆமா.
அவங்களுக்கு இதே வியூவர்ஷிப் வந்திருக்கும்.
ம்
அவங்க வியூவர்ஷிப் தேடி அவங்க போடல.
ம்
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பொது மக்களுடைய உண்மையான, நேர்மையான மனநிலைமைன்னு ஒண்ணு இருக்குல்ல. அத பிரதிபலிக்கிற வேலைய வந்து parithabangal தொடர்ச்சியா செய்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இதுக்கு முன்னாடியும் கூட அவங்க வந்து அ மக்கள் சார்ந்த அந்த சிந்தனையோட, மக்கள் எண்ண ஓட்டத்தோடு சேர்ந்து செஞ்சாங்க. அப்போ அவங்க பெரிய எதிர்ப்ப சந்திச்சாங்க. அவங்க எதிர்ப்பையே சந்திச்சிருந்தாலும் கூட, இப்பவும் அவங்க என்ன பண்றாங்க?
ம் ம்
அவங்க வந்து நேர்மையா இதுக்கு வந்து இது வந்து சொசைட்டில என்ன மாதிரியான ஒரு மனநிலைமையில இவங்க எல்லாம் இருக்கிறாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல. அத நக்கல் நையாண்டியோட பிரமாதமா பிரதிபலிச்சிருந்தாங்க.
ம்
ஏன்னா இவங்க இப்படித்தான் இருக்காங்க. ஏன்னா படிச்சவன் அ எந்த இடத்துல போய் நிக்கிறான், அவன் வந்து அவனோட தன்னுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைச்சிருக்கான். தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்தில எல்லாம் வேலை தேடி அ நார்த் இந்தியால இருந்து வந்து குமியிறாய்ங்க. அ எத்தனையோ மாநிலங்கள்ல இருந்து வந்து இங்க குமிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அ வெளியில இருந்து இந்த அரசாங்கங்கள்லாம் என்ன செஞ்சிருச்சு, இந்த கட்சிகள்லாம் என்ன செஞ்சிருச்சுன்னு சொன்னாக்கா, அ வேலை வந்து அ இருக்கிற இருக்கிறவங்களுக்கே வேலை கொடுக்க முடியல அப்படின்னு சொன்ன காலம் போய், வேலைக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி வெளியூர்ல இருந்து வேலைக்கு கொண்டுட்டு வர சூழல்ல தான் இங்க இருக்கு. சோம்பேறிகளா பத்து பேர் வேணா சும்மா இருக்கலாமே தவிர இங்க, மற்ற எல்லாருக்கும் வந்து இங்க வந்து வேலை இருக்கு.
ஆமா.
அதே மாதிரி படிச்சவங்க எல்லாருக்குமே இங்க வேலை இருக்கு.
ம் ம்
அது இல்லாம இங்க இருந்து எக்ஸ்போர்ட் ஆகியிருக்கக்கூடிய அ ம மனித வளம் மட்டுமே ஏகப்பட்டது. அமெரிக்காலயோ, இல்ல யூரோப்லயோ, இந்த சைடு மலேசியா, சிங்கப்பூர் சைடோ அங்கேயும் போய் நம்ம வந்து நிறைய நிறைஞ்சிருக்கோம்.
ம்
இப்படியாப்பட்ட சூழல்ல நீங்க வந்து இந்த சாதிங்கிற ஒண்ண வந்து சுமந்துகிட்டு உள்ளூருக்குள்ள என்னவா பண்ணிக்கிட்டு திரிறீங்க அப்படிங்கிறத அப்படியே சப்ஜார்டா எடுத்து எடுத்து போட்டுட்டாங்க.
ம்
எப்படின்னா, கன்னியாகுமரியில துவங்கி கும்மிடி பூண்டி வரைக்கும் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம் கோயம்புத்தூர்ல தொடங்கி நாகப்பட்டினம் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உள்ளுக்குள்ள நாமக்கல்ல ஆரம்பிச்சு விருதுநகர் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அக்கு வேற ஆணு ஆணி வேற சேலம் வரைக்கும், நீங்க சமீபத்துல நடந்த சேலம் வரைக்கும் நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் எடுத்து எடுத்து அது எல்லாத்தையும் சட்டையர் பண்ணி பிரிச்சு எடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
எப்போதுமே இந்த ஒரு நல்ல நகைச்சுவை நடிகர்கள் வந்து எப்ப போற்றப்படுவாங்கன்னா, சமூகம் சார்ந்த சிந்தனைகளை வந்து எடுத்து சொல்லும் பொழுதுதான். சம் நகைச்சுவை தான் பெரிய பொ பொழுதுபோக்கு. அதுல இன்னமும் கொண்டாடப்படக்கூடிய சார்லி சாப்ளின் ஆகட்டும், இங்க என் எஸ் கிருஷ்ணன் ஆகட்டும், யாரா இருந்தாலும் சரி, அவங்க நிலைச்சு நிக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க வந்து அந்த மக்களுக்கான விஷயத்த சொன்னது மட்டும்தான். அதை வந்து அவங்களுடைய நேர்மையோட சொன்னதுதான். அந்த மக்களின் பக்கமே, அந்த எளிய மக்களின் பக்கமே நின்று சொன்னதுதான். அந்த வேலையை தொடர்ச்சியா பரிதாபங்கள் செய்யறாங்க. இது வந்து பல பேரை பரிதாபத்திற்குள்ளானவர்களா அவங்க மாத்தி வச்சுட்டாங்க அதுல. அதுதான் அதுல நடந்த ஒரு பண்ணு.
ஆமா.
அது என்னன்னா, அவங்க நிறைய பேர் பார்க்கக்கூடிய ஒரு என்டர்டைன்மெண்ட் மீடியம்ல இதை கொண்டுட்டு போனது வந்து, ஆமா இது எவ்வளவு முக்கியமானதுன்னு புரிய வச்சுட்டாங்க.
ஆ.
அதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லாவே இந்த நம்ம பசங்க எல்லாமே இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் இருக்கானுங்களா, அவங்க வந்து பெரிய ரசிகர்கள். யாருன்னா அந்த பரிதாபத்துக்கெல்லாம் வந்து அந்த பரிதாபங்கள் வந்துட்டாலே டக்கு டக்குன்னு பாத்துருவானுங்க.
ம்.
பயங்கர வியூவர்ஷிப் இருக்கும், ஒரு என்டர்டைன்மெண்ட் ஏரியா. அதுக்குள்ள கொண்டு போய் அதை வைக்கும் பொழுது அதோடைய வீரியம் ரொம்ப ஜாஸ்தி. உண்மையிலே அவங்களுக்கு வந்து ராயல் சல்யூட். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. ஏன்னா எல்லாரும் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்க ஒரு வேலையை டக்குன்னு அதை பவர்ஃபுல்லா செஞ்சு முடிச்சிருக்காங்க.
ம். ஆ இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த வீடியோ போடுறதுக்காக ஒரு பக்கம் ஒரு குறிப்பிட்ட இன்னும் கொஞ்சம் புரியாதவர்கள் அதற்கு எதிர்வினையாற்றுகிறார். அந்த வீடியோ கூட டெலிட் செய்யப்படும் அப்படின்ற வதந்தி ரெண்டு நாளா இன்று வரை போய் கொண்டிருக்கிறது. நானும் அந்த குழு அந்த குழுவினோட தொடர்பு கொண்டு பேசினேன். ஆனா டெலிட் செய்ய வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது டெலிட் செய்யப்படுற அளவுக்கு அந்த ஆண்ட பரம்பரைங்கிற மனோபாவம் இருக்கு இல்லையா, அது அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவங்க கன்ஃபார்மா இது இல்ல, யாரு செஞ்சாலும் எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா இது சினிமான்னு ஒண்ணு பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து போராட்டம் நடத்தி நிப்பாட்டி இருப்பாங்க.
ம்.
இப்ப யூடியூப்ல வந்து எங்க போய் போராட்டம் நடத்துவாங்க? எல்லாம் கம்ப்யூட்டருக்குள்ள போய் உட்காந்து போராட்டம் நடத்துவாங்க. இல்ல அதை செஞ்சிருக்கவனுக்கு முன்னாடி போய் செய்ய முடியுமா? அது போயிடுச்சு, ஏர் ஆயிடுச்சு. இப்போ நீங்க வந்து டெலிட்டே ஆனா கூட அது இருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்க அத்தனை டவுன்லோட் பண்ணி எங்க எங்க வச்சிருப்பாங்க அவரோட காப்பி எல்லாம்.
இருக்கு. ஆமா.
இப்ப அதை டெலிட் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் வியூவர்ஷிப் ஜாஸ்தி ஆயிரும்.
ம்.
அது என்னன்னு தேடி தேடி எடுத்துருவானுங்க. ஏன்னா யூடியூப்பை தாண்டி அது டவுன்லோட் பண்றதுக்கு நிறைய சர்வர்ஸ்குள்ள ஏத்தி வச்சிருவாங்க.
ம்.
அதுக்கான நிறைய நிறைய சர்வர்ஸ் இருக்கு, அதுக்குள்ள ஏத்தி வச்சிருப்பாங்க.
ம்.
இல்லாட்டி பர்சனலா நிறைய பேர் அதை டவுன்லோட் பண்ணி வச்சிருவாங்க. ஏன்னா யூடியூப்ல இருந்து இருக்கக்கூடிய வீடியோஸ் வந்து ரொம்ப ஈஸியாவே டவுன்லோட் பண்ணிட முடியும். அதனால இவங்க என்ன சொன்னாலும் சரி, அவங்க மனநிலைமையை வந்து மாத்துறதுக்காக தான் இந்த எல்லா போராட்டமுமே.
ம்.
இன்னைக்குமே நம்மளுடைய எல்லாருடைய நோக்கமும் எல்லா எல்லாரும் அவங்க எல்லாம் குற்றவாளிகள்னு கை நீ கை நீட்டி சொல்றது இல்ல.
ம்.
நீங்க குற்றவாளியா தொடர்ச்சி ஆக தொடர்ச்சி ஆகாதீங்கன்னு சொல்றதுதான் இல்லையா?
ம். ம். ஆ எஸ்.
அந்த அதைத்தான் அந்த வீடியோவோட நோக்கமாவும் இருந்துச்சு. ஏன்னா நல்ல நீயே படிச்சிருக்க, உனக்கான வேலை என்ன?
ம்.
ஒரு வேலையை போய் செய்ய, இங்க என்ன வேலையா இல்ல?
அது என்னன்னா, சாதியம் வந்து ஒரு பக்கம் அந்த கெத்து தெனாவட்டுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இன்னொரு பக்கம் சோம்பேறித்தனத்துக்கு பெருசா யூஸ் ஆகுது. அதையே ரொம்ப சட்டையர் பண்ணிட்டாங்க அவங்க.
ம்.
ஏன்னா இந்த சாதி வந்து இங்க வந்து நமக்கு எல்லாருக்குமே இருக்கிற இது என்ன, சைக்கலாஜிக்கலா என்னை நீ வந்து கீழேன்னு நீ ஏன் சொல்ற, அதுதான் அதுல இருக்கிற விஷயம்.
ம்.
நம்ம அதை வந்து பெருசா பேசுறோம், ஒவ்வொரு மேடைகளையும் அதை பத்தின விளக்கம் சொல்றோம். சாதி எங்க தொடங்குச்சு, அது ஏன் இன்னைக்கு வரைக்கும் உளவியல் நோயா ஒவ்வொருத்தனையும் பாக்குது. பக்கத்துல ஒண்ணு ஒண்ணு ஒரு வெள்ளைக்கார பொண்ணு வந்து ஆஹ் ஒரு பையன் வந்து அவங்க கூட வேலை செய்யும் பொழுது இதே தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சுட்டு, பேர் என்ன அக்கௌண்ட்ஸ் படிச்சுட்டு இங்க இருந்து ஃபாரின் போற பசங்களை, தமிழ் பசங்களை அவன் பேசுற இங்கிலீஷ்க்கும் அவன் இருக்கிற நாலேஜுக்கும் லவ் பண்ணி அமெரிக்கா பொண்ணு, யூரோப்ல இருந்து எத்தனை நாட்டுடைய நெதர்லாந்து பொண்ணு, பின்லாந்து பொண்ணு, இந்த சைடு கொரியா பொண்ணு, ஜப்பான் பொண்ணுலாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குது.
ம். ம்.
அவனுக்கு என்ன ஜாதின்னு அந்த பொண்ணுங்க கேட்கவே இல்லை. இவங்களுக்கு தான் வந்து ஜாதி வந்துருது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எது ச யார் சரியான மனிதர்கள்னு அவங்களுக்கு தெரியும். சைக்கலாஜிக்கலா வந்து ஏன்னா நாகரிகம் வந்து நம்மளாம் நம்மளாம் எங்க ஒரு இடத்துல ஒரு அடிமைப்பட்டு இருந்து இப்பதான் அடிமையிலேருந்து அடிமைத்துவத்திலேருந்து வெளியில வந்து இன்னும் நூறு வருஷம் கூட முடியல. அவங்க எல்லாம் ஜனநாயக நாடா ஆகியே கிட்டத்தட்ட ஒரு நூறு வருடங்கள் எல்லாம் காயும், முந்நூறு வருடங்களுக்கு தொட்ட நாடுகளே வந்துருச்சு. கிட்டத்தட்ட முந்நூறு வருடம் வரப்போகுது.
ம்.
இருநூத்தி ஆஹ் ஆமா கிட்டத்தட்ட முந்நூறு வருஷம் வந்துருச்சு. இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கிட்ட வந்துருச்சு. இப்போ ஜனநாயகம் வந்து நான் வர ஆரம்பிச்சு அமெரிக்கால ஆரம்பிச்சு இருநூத்தி ஐம்பது வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம இன்னும் நூறு வருஷமே ஆகல.
ஆமா.
அப்போ யூரோப்ல எல்லாம் அது அவங்க யாருக்குமே அடிமைப்பட்டலாம் இல்லை.
ம்.
அவங்க டைரக்டா ஒரு மன்னராட்சியில இருந்து அதுல இருந்து ஸ்ட்ரைட்டாவே ஜனநாயக ஆட்சிக்கு கன்வெர்ட் ஆக்கிட்டவங்க. அவங்களுக்கு அவங்களுடைய அவங்களே ஏன்னா இது அவங்களே நான் சொல்றேன்னா, அவங்க இப்ப உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா கலாச்சாரம், சட்டம், திட்டம் அத்தனையும் எதை ஃபில்அப் பண்ணுது, எதை ஃபாலோ பண்ணுது?
ம். சரி.
உங்களுக்கு யூரோப்பை தான் ஃபாலோ பண்ணுது. ஏன்னா எல்லா ரோடும் ரோமை நோக்கி போக மாதிரி எல்லாமே என்ன வெஸ்டர்னைஸ்டா இருக்கு கல்ச்சர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டிருக்க பேண்ட் ஷர்ட்ல இருந்து பேஷன்ல இருந்து ஃபேஷன்ல இருந்து எல்லாமே எங்க இருந்து வருது?
ம்.
யூரோப்ல இருந்து வருது. அங்க அவ்வளவு பெரிய உயர்தர ஆட்களே இவன் உயர்தரமான மனிதன் ஏத்துக்கிறான். படிச்சு குவாலிட்டியா இருக்க தமிழ்நாட்டின் ஒரு பையனை, தமிழ்நாட்டின் ஒரு பொண்ணை உயர்தரமான இவன் குவாலிட்டியான பர்சன் அந்த என்ன முன்னேறிய மனிதர்கள் கூட ஏத்துக்கூடிய இடத்துல இவங்களுக்கு ஏத்துக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு தடுக்குது.
ம்.
அதுதான் இந்த பைத்தியம் முடிச்ச சாதி.
ம்.
இந்த சாதிய விஷயத்துல வந்து ஏன்னா அதான் அங்க போய் நிற்கும் பொழுது அவனோட குவாலிட்டியை மட்டும் தானே பாக்குறான். அந்த குவாலிட்டிக்கு தானே ஒரு சல்யூட் அடிக்கிறான். எவ்வளவு பெரிய வேலை செஞ்சாலும் அவன் குவாலிட்டி அவனுக்கு அதை பத்தி தெரியவே தெரியாது.
ம்.
ஆனா இவங்க சம்மந்தமே இல்லாம இங்க இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு குரூப். அந்த நாட்டுக்கெல்லாம் அதை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸ்போர்ட் பண்ண வேண்டியது நல்ல மனிதர்களைங்கிறத தாண்டி இந்த மாதிரி மோசமான தாட்டுகள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து அந்த parithabangal வந்து அழகா அக்குவேர் ஆண்டு வேற ஒவ்வொரு பிஞ்சா என்னன்னா இங்க இருக்க சாதிய சங்கங்களோட மன மனநலம் என்ன, இளைஞர்களோட மனநலம் என்ன, இளைஞர்கள் வந்து இதுல அந்த சோம்பேறித்தனமா ஒருத்தன் இந்த சாதிய தலைவரா வளர்றவன் எப்படி இருக்கிறான், அவன் எப்படி மத்தவங்களை வந்து மைண்ட் அந்த மைண்ட் அந்த பிரெயின் வாஷ் பண்ணிட்டே இருக்கிறான், இவங்க அந்த பெருமைங்கிற பேர்ல எப்படி வாழ்க்கையை தொலைக்கிறாங்க, இது எல்லாத்தையும் அழகா சட்டைரிகளா கொண்டுட்டு போயிட்டே இருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த இதுல இருக்கிற புரிதலே இல்லாம அது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற குரூப் இருக்காங்கல்ல, சப்போர்ட் பண்ற குரூப் இருக்காங்க, அவனையும் சட்டையர் பண்ணி அடிச்சு விட்டாங்க.
ம். ம், ம், ம்.
ரொம்ப நல்ல விஷயம். இதைத்தான் நம்ம தொடர்ச்சியா நம்ம பேசணும். ஏன்னா இப்பவும் நம்ம சொல்றது என்னன்னா, இதுல இருக்கிறது நீ குற்றவாளியா ஆகுறதுக்கு அதுதான் காரணமா இருக்கு அப்படிங்கிறது அதுல ஆணித்தனமான ஒரு விஷயம்.
ம்.
நீ குற்றவாளி ஆகாத, சரி, அதுக்கு ஆகாம இருக்கணும்னா நீ என்ன பண்ணணும்? முன்னேறின வகுப்புக்கு நீ சோம்பேறியா இல்லாம உன்னோட சோம்பேறித்தனத்துக்கு உன்னோட வளர்ச்சிக்கு எவனோ ஒருத்தனை சும்மா ரோட்ல திரிறவனுக்கு குற்றவாளியாக்கி அவனுக்கு அவனை ஜெயிலுக்கு அனுப்பி அவனுடைய வாழ்க்கையும் போய், சரியா? அதுல வந்து இந்த ஆணவ கொலையில வந்து கொலை பண்ண ஒருத்தன் ஒரு பையன் வந்து அவனோட வாழ்க்கை போச்சே அப்படின்னு நீ கத்துறது இல்ல. அவன் ஒருத்தன் இல்ல, நூத்துக்கணக்கான அந்த மாதிரி ஆட்களோட வாழ்க்கையை தான் நீ அழிச்சிருக்கிற.
ம்.
நீ ஆணவ கொலையால கொலை பண்ண அவன் வாழ்க்கையை அழிச்ச நபர்களின் எண்ணிக்கை ஏராளம் இருக்கு. ஒரு குறைஞ்சபட்சம் எனக்கு ஒரு அது டேட்டா கிளியர் டேட்டா இல்லைன்னா கூட ஒரு ஒரு பொரு ஒரு ஒரு என்ன ஒப்புமைக்கு ஒரு இருநூறு முந்நூறு பேர் இருப்பாங்கன்னு நினைச்சா இருக்கும். எனக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட இருக்கலாம். ஒரு அப்படி இருக்குன்னா இந்த சாதி சங்கங்கள்ங்கிற பேர்ல சொந்த சாதியை சேர்ந்த லட்சக்கணக்கான இளைஞர்களோட வாழ்க்கை அழிச்சிட்டாங்க,
ம், ம், ம்.
வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க முன்னேறதுக்கான வாய்ப்பு வந்து பொருளாதாரம் தான். அந்த பொருளாதாரத்தை உயர்த்தும் பொழுதுதான் நமக்கான ஒரு எண்ணம் இருக்கும். உலகத்தோட ஒத்து போறதாகட்டும், எல்லா மனிதர்களையும் மதிக்கிறதாகட்டும் ஒரு சூழல் இருக்குல்ல. அந்த சூழல் எல்லாத்தையும் காலி பண்ணி அவங்க ஒட்டு மொத்தமா தன்னுடைய சுயநலத்துக்காக மட்டும் எவ்வளவு பெரிய எத்தனை ஆட்களின் வாழ்க்கையை அழிச்சிருக்காங்க. பத்து பேரை வந்து கொலை பண்றதுக்கு இங்க நூறு பேரோட வாழ்க்கையை அழிச்சு விட்டுறாங்க. இது எல்லாத்தையும் ரொம்ப அழகா சட்டரிக்கலா பண்ணியிருக்காங்க.
ம். ஆ.
ஆஹ் உண்மையிலே அது ரொம்ப போற்றப்பட வேண்டிய விஷயம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சிங்கிறத தாண்டி அது ஒரு ப- குறிப்பிடக்கூடிய அந்த கேலி செய்யக்கூடிய கருத்தியல் இருக்குல்ல, குறிப்பாக வீரம் குறித்த கருத்தியல் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். மிளகா பொடியை அடிச்சுட்டாடா உங்க வீரத்தை காட்டுவீங்க அப்படின்னு சொல்ற போகக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்குல்ல, ஆஹ் இதுக்கு எதிர்வினையும் கூடுதலா தான் வருகிறது. இப்ப அந்த வீரம்னா என்னன்னு ஒரு தொடர்ந்து பேசப்படுது இல்ல, மஞ்சள் துணியை கட்டிக்கிட்டு கார்ல ஆடிக்கிட்டு குரு பூஜையை இட்டு நிரப்பிக்கிட்டு ஏதோ ஒரு வகையில அட்ராசிட்டி பண்றதுதான் வீரமா, அல்லது உண்மையான வீரம்னா என்னங்கிற மாதிரியான ஒரு கேள்வி அது எழுப்பி செல்லுது இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
வீரம் எப்போதும் எப்போது எப்ப தெரியுமா, அது வந்து உண்மையாலேயே சரியான வீரமா இருக்கும். பத்து பேரை காப்பாத்துறது, பத்து பேரை கொல்றது வீரமா இல்ல, பத்து பேரை காப்பாத்துறது. இங்க இருக்கக்கூடிய கையில ஆயுதம் கொடுத்து இந்திய ராணுவ வீரர்களை எல்லையில வச்சு நமக்குள்ள வே ஒரு எதிரி வந்தா அவனை கொலை பண்ணுன்னு சொல்றோம் இல்லையா உங்களுக்கு? ஏன்னா அவன் குற்றவாளி இல்லை, அவன் வீரன்.
ம்.
அதுக்குதான் அவனுக்கு பேரு வீரன். இதே ஊருக்குள்ள ஒருத்தன் இன்னொருத்தனை கொலை பண்ணான்னா அவன் பேருக்கு அவன் குற்றவாளி. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. வீரம்ங்கிறது எப்பொழுதுமே பத்து பேருக்கு பயன்படுறதா இருக்கணும். ஒரு த ஒரு தண்ணிக்குள்ள முங்கி போன ஒரு பள்ளி வே வாகனத்துக்குள்ள இருந்து ஒரு டீச்சர் வந்து அவங்களுடைய முழு அவங்க க நினைச்சிருந்தா அவங்க வந்து கரையேறி இருக்கலாம், தான் மட்டுமே உயிர் வாழ்ந்திருக்கலாம். ஐயோ குழந்தைங்க எத்தனை பேர் உள்ள மூழ்கிறாங்களேன்னு திரும்ப உள்ள போய் பத்து குழந்தைங்களை வெளியில எடுத்துட்டு கடைசியா அவங்க அந்த வண்டி மூழ்கும் போது அவங்களும் உள்ள போய் சேர்ந்துட்டாங்கல்ல, அதுக்கு பேரு தான் வீரம்.
அவங்க வந்து இன்னும் ரெண்டு குழந்தை இருக்கு, அதை காப்பாத்திரும், அதுதான் வீரம். நீ வந்து ஆஹ் எங்க அம்மா அப்பாவோட எண்ணம், ஊருக்காரன், சோசியல் ஈகோ, சமூக ஈகோ, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு அருவாளை தூக்கிட்டுன்னா அது வீரமே இல்லை. அருவாள் எடுக்கிறது வந்து அறிவாள், அறிவாள்ல ஜெயிக்கிறவன் தானே வீரன்.
ம்.
அருவாள் வீரம் இல்ல, அறிவாள் அறிவாள் தானே, அறிவு தானே வீரம்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். உலகம் ஃபுல்லா நீங்க வந்து மாபெரும் பெரும் வெற்றி பெற்ற நாடுகள் வந்து ஆயுதம் எடுக்காமலே ஜெயிச்சிருக்கு, ஆயுதம் எடுக்காமலே ஜெயிச்சிருக்கு.
ம்.
உங்களுக்கு வன்முறையும் வன்முறை முதல்ல வீண வீரத்திலேயே கூட வராது. வன்முறை வீரத்துல வராது.
ம், ம்.
எது தெரியுமா? அறிவு தான் வீரத்துல வரும். அறிவு தான் வீரத்துல வரும். அறிவாளி மட்டும்தான் வீரன். இப்ப அந்த இடத்துல ஒரு பையனை நீ வெட்டுறதுக்கு முட்டாள்தனமா நீ வந்து இவன் வந்து மிளகா பொடி தூவி வெட்டினாலும் சரி, நேருக்கு நேரா போய் வெட்டினாலும் சரி, நீ செஞ்ச காரியம் வந்து காரணம் வந்து ரொம்ப தப்பு.
ம், ம்.
அதுக்கு நீ எடுத்துட்டு இருக்க அருவாளே தப்பு. அதுக்கு பேர் என்ன வீரம்?
ம்.
சரியா? உனக்கு உண்மையில நீ வீரம் தானே. என்ன பண்ணலாம்? நீ எல்லா எல்லாத்தையும் கொண்டு போய் ரெண்டு சிங்கம் ரெண்டு புலி நடு காட்டுல நிக்கும், நேரா போய் நில்லு, நான் ஆண்ட சாதின்னு சொல்லு, அது என்ன பண்ணுன்னு பார்ப்போம். சரியா? அது வீரம் தானே. உன்கிட்ட வீரம் இருக்குல்ல, அந்த வீரத்தை என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். அப்ப பார்க்கலாம் அது உன்னுடைய வீரமா இல்லையாங்கிறத அப்ப பார்ப்போம்.
ம்.
உண்மையிலேயே நான் வந்து இந்த சாதிக்காரன்னு அதை கத்து விட்டுருமா, தொண்டையை கடிச்சுக்கணும் இல்லையா?
ம், ம்.
இல்ல ஒரு முதலிட்டு போய் சொல்லு, அது எப்படி முழுசா முழுங்கிட்டு கொண்டு போய் உள்ள அமைக்கிறோம் இல்லையா? ஒரு பாலைவனத்துல அடிக்கிற வெயிலோட உச்சியில போய் நின்னுட்டு நான் இந்த சாதிக்காரனை கொண்டு போய் வெளியில போட்டுன்னா போடுமா? எல்லா இது எல்லாத்துக்கும் அறிவு தான் வந்து சரியான பயன். எங்க நூறு சிங்க கிட்ட சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டவன் கூட அவன் வந்து கத்தி எடுத்து ஜெயிக்கிறத விட அது எப்படி தப்பிக்கணும்னு யோசிச்சா தானே வீரம்.
ம்.
கத்தி எடுத்து வெட்டி ஒண்ண முடியாது. அதான் சொல்றேன், அறிவு தான் வீரம், ஆயுதம் வீரமே இல்லை. ஏன்னா வெறும் சிந்தனையில மட்டுமே எத்தனை பேரை வந்து இங்க வந்து மிகப்பெரிய சாதனைகளை படைச்சிருக்காங்க, அவங்க தானே வீரர்கள்.
ம், ம்.
இப்ப வந்து அத்தனை பேரையும் பயமுறுத்தக்கூடிய பல வேலைகளை அவரா அவரை நினைச்சா அப்படின்னா அவர் ஒரு கொலை கூட பண்ணிருக்க மாட்டாரு. ஆனா அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய அறிவும் ஆயுதமும் இருக்குல்ல, அதுதான் அவரை பலமா காட்டும். எந்த ஒரு தனிநபரையும் சொல்றேன், இங்க வீரர்கள்னு சொல்லக்கூடிய பெரும் நபர்களையும் சொல்றேன். அதனால உங்களுக்கு என்ன சொல்ல வந்தேன்னா, இதனாலதான் சொல்றேன், இங்க இவங்க எடுத்திருக்கக்கூடிய ஆயுதத்தை வச்சுக்கிட்டு பெரிய அறிவாளி என்ன பெரிய வீரன்னு சொல்லிக்கிறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது.
இல்ல, இல்ல. ம்.
வீரத்துக்கான ஒரே டெபினிஷன் பத்து பேரை காப்பாத்துறது, ஒருத்தனை கூட கொல்லாம இருக்கிறது.
ஓகே. அதுல இதுல இன்னொரு விஷயம் ஒரு ஊடாடி அது விவாத பொருளாக மாறாம இருக்கிறது. இதுல நீங்க சரியா சொல்லுவீங்கன்னு நம்புறேன். என்னன்னா, இந்த இந்த ப- இந்த வீடியோ வந்து பர்டிகுலரா அவங்ககிட்ட நான் பேசிட்டேன், டெலிட் செய்ய மாட்டோம், ஆண்ட பரம்பரை மிரட்டினாலும் அதை பத்தி கவலை இல்லை அப்படின்னு ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. ஓகே, இது நம்ம பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஆனா இதே விஷயம் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா, லட்டு விவகாரம் அவங்க போட்டாங்க. ஆனா அதுக்கு வந்து பிராமணர் சமூகம் இவ்வளவு சிறுபான்மையா இருக்காங்க. என்ன அதிகாரத்தால் அந்த வீடியோ டெலிட் செய்யப்பட்டது? இந்த வீடியோ டெலிட் செய்ய முடியல, ஆண்ட பரம்பரை மிரட்டியும் டெலிட் செய்யப்படலை, ஆனா அந்த இது வந்து டெலிட் செய்யப்பட்டுச்சு இல்லையா? இதுக்குள்ள ஊடாடக்கூடிய அரசியல்னா இதுல யார் வந்து ஆதிக்க ஜாதி?
இதுதான் இந்த ஆதிக்க சாதின்னு சொல்லிட்டு இருக்கவங்களும் புரிஞ்சுக்க வேண்டியது.
ம்.
உங்களால ஒன்னையுமே புடுங்க முடியாதுன்னு சொல்றது.
ஒரு வீ ஒரு நீங்க நினைச்சா கூட நீங்க அதுல பெரிய ஆதிக்கம்னு நினைக்கிற ஒரு வீடியோ கூட உங்களால தூக்க முடியாதுங்கிறது இதுதான். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு வெறும் ரெஜிஸ்டர் தபால் அனுப்பிச்ச ஒரு ஒரு மனு வந்து எப்படி திரும்ப இதே நம்ம மதுரைக்குள்ள திரும்ப வந்து எல்லாருடைய மொபைல் போனுக்கும் வந்துச்சோ, அந்த அதிகாரம் வந்து உங்ககிட்ட கிடையாது.
ம், ம். ம், ம்.
சரியா?
ம், ம், ம்.
இந்த லாபி உங்களோடது கிடையாது. நீங்க வந்து எங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் எல்லாரும் அவர்களுக்கு அடியாட்கள், அதிகாரம் செய்வதற்காக இல்லை.
ம், ம்.
சரியா? உங்களை வந்து எந்த இடத்துக்கு போனாலும் சரி, அவங்க வந்து உங்களை அடியாட்களா மட்டுமே பயன்படுத்துவாங்கிறத திரும்ப நீங்க புரிஞ்சு இருக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு மிகச் சரியான ஒரு சந்தர்ப்பம் இது. சரியா? உங்களை எத்தனை பேரை கொண்டு போய் ஒரு பெரிய உயரிய இடங்கள்ல உட்கார வச்சுட்டாங்க.
ம்.
அதிகாரமற்ற பவர் இல்லாத நீங்க ஓட்டு போடுவீங்கன்னு சொல்றதுக்காக ஒரு நாலஞ்சு இடத்துல போய் உட்கார வச்சிருப்பாங்களே தவிர, ஆர்டர் போடுற இடத்துல உங்களை உட்கார உட்கார வைக்க மாட்டாங்க.
ம்.
அதிகாரம் நிறைந்த பதவிகள்ல கொண்டு போய் உங்களை உட்கார வைக்க மாட்டாங்க. அதோடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இதெல்லாம். இதை நீங்க புரியாம தான் நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா, எனக்கு கீழே பத்து பேர் இருக்கான், அவன் நான் சொல்றதை கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. உண்மையை சொன்னா அவன்லாம் பயங்கரமான வீரனா மாறி பல வருடங்கள் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டா, ஆமா, ரொம்ப பெரிய வீரங்களா மாறி நான் சொன்னேன்ல, இவங்க பொருளாதார ரீதியில இவங்களுக்கு ஒரு பெரும் பொறாமையே கூட ஒரு பக்கம் உருவாக ஆரம்பிச்சிருச்சு.
என்ன சொல்றீங்க? ஆமா.
அதுக்கு தான் இடஒதுக்கீடுக்கு எதிர்த்தா எதிராக இவங்க சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்க அத்தனை பேரும் சிறந்த முறையில இந்த இது இன்னொருத்தவங்க கூட சண்டை போட்டுக்கிறது அறிவு இல்ல, உண்மையாலேயே அறிவுங்கிறது நம்ம படிச்சு அடுத்த இடத்துக்கு போறதுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இவங்க படிச்சுட்டு பல இடத்துக்கு போயிட்டாங்க. படிச்சவங்க அத்தனை பேரும் எங்கெங்க போகணுமோ அந்த இடத்துல தன்னை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டும் இருக்காங்க. ஆனா நீங்க படிச்சும் கூட அதை எதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க அங்கேருந்து யாராவது ஒரு தரப்பு வா நாமெல்லாம் இந்த சாதி வா சண்டை போடுவோம்னு சொல்றதுக்கு இயங்குற குறுப்பெல்லாம் அங்க கிடையாது. உரிமைகளுக்காக போராடும் அமைப்புகள் வேணா இருக்கே தவிர, நம்மளையே ஒடுக்கி வச்சிட்டு இருக்காங்களே, எங்கேயும் சண்டை போடுறதுக்கான குரூப் ரெடி ஆயிருக்காங்களாங்க? இங்க சண்டை போடுறதுக்காக மட்டுமே கூர்திட்டக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர் இருக்காங்க? அதனால பாதிக்கப்படக்கூடிய இளைஞர்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
ம்.
உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு ஒரு தரப்புக்கும் நீங்க இன்னமும் அவங்க கிட்ட நீங்க போய் என்னன்னா அங்கிருந்து கத்துக்க வேண்டியது என்ன தெரியுமா? அவங்களுக்கு வெறும் இருபது சதவீதம் தான் இடஒதுக்கீடு. இருபது சதவீதத்துக்குள்ள நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ம், ம், ம்.
வெறும் இருபது சதவீதத்துக்குள்ள பதினெட்டு சதவீதம் பிளஸ் ஒன். சரியா? உங்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கு. அதை பயன்படுத்தி உங்க இந்த சங்க தலைவர்கள் கிட்ட எல்லாம் போய் உட்கார்ந்து கேளுங்க, எவ்வளவு நமக்கு இடஒதுக்கீடு இருக்கு, நம்ம இடஒதுக்கீடுக்கு பிரகாரம் எவ்வளவு வந்து எந்த காலேஜ்ல சீட்டு வாங்குறதுக்கு உங்க சங்க தலைவர் வந்தார், இடஒதுக்கீடை வந்து ஃபாலோ பண்ணி வாங்க, இந்த இடஒதுக்கீடு வந்து இவ்வளவு இருக்கு, நான் உனக்கு அதை வாங்கி தரேன்னு வந்தாரா?
ம், ம். ம். ம், ம்.
அதை மானிட்டர் பண்றாரா?
இல்ல.
நம்ம ஆளுங்க எவ்வளவு பேர் வந்தாங்கன்னு பார்த்தாரா? இல்ல உங்க பாவம் இந்த வந்து ஏதாவது ஒரு அரசாங்கம் என்ன ஒரு கடை வச்சுக்கிட்டோம், பேங்க்ல எல்லாமே லோன் கொடுக்குறேன்னு எத்தனையோ லோனு லோனுன்னு சொல்றாங்க, அது உண்மையா பொய்யானே தெரியல, கொடுக்குறேன்னு தான் சொல்றாங்க. எல்லாருக்கும் நீங்க வந்தீங்கனாலே உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. செக்யூரிட்டி சொன்னா செக்யூரிட்டி கேட்டா அந்த மேனேஜர் வந்து ஆயிரத்தெட்டு விஷயம் கேட்கிறாரு, உனக்கு புரியல, நான் வா வாங்கி தரேன்னு எத்தனை சங்க தலைவர்கள் கூட்டு போய் எத்தனை பேரோட வாழ்க்கையே மாத்திட்டாங்க. அவங்களுக்கு தேவை நீங்க பின்னாடி நின்னீங்கன்னா ஓட்டு விழுவும்.
சரி உங்களுக்கு இல்லைன்னா என்கிட்ட நூறு ஓட்டு இருக்குன்னு ஒரே ஒரு எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் சம்பாதிக்கலாம். இல்ல ஏதோ ஒரு கட்சியில உங்களை அவங்க கொண்டு போய் உங்க எல்லாத்தையும் சேர்த்து விலையா வச்சு இணைச்சிட்டு அவரு சம்பாதிச்சுக்குவாரு. அவர் ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாருன்னா சுத்தி இருக்கிற ஒரு பத்து பேருக்கு நூறு நூறு ரூபா கொடுப்பாரு. அந்த நூறு ரூபாய்க்கு அவன் நூறு பேரை கூட்டு இருப்பான். சரி உங்களுக்கு இது வந்து இல்ல. உங்களுக்கான விஷயம்ங்கிறது இங்க வந்து வீரம்ங்கிறது தன்னுடைய வாழ்க்கையை செழுமையாக்கி இந்த சமுதாயத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் தாண்டி வளர்ந்து நிக்கிறதா. இது ஒரு பக்கம் உங்களுக்கு பொறாமையா கூட இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அந்த கவின்கிற பையனுடைய வெற்றி வந்து இங்க பல பேருக்கு வந்து ஆத்திரம் மூட்டுது இல்ல உங்களுக்கெல்லாம். ஏன்னா அவன் வந்து நேர்மையா தானே ஜெயிச்சான், படிச்சான்ல. அவன் வந்து நீங்க இன்னைக்கு போய் அமெரிக்கால இருந்து இதே மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கோம்? டேய் என்ன குவாலிட்டியாடா இருக்க, நீ அடுத்தடுத்து என்ன ஆக போற, வா உன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணலாம்னு அந்த அவங்க யோசிச்சிருப்பாங்களா? நீ யாருடா இங்க வாடான்னு வெட்டியிருப்பாங்களா? இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இங்க இருந்திருந்தா எந்த கண்ட்ரிக்கு வேணா போறதுக்கான வேல்யூ அவனுக்கு வந்திருக்கும். அத்தனை கண்ட்ரி அவனோட குவாலிட்டிக்கு கூப்பிட்டுருக்கும். அங்க போய் இருக்கும்போது எந்த கண்ட்ரி பொண்ணு வேணா அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருந்திருக்கும் இல்லையா? அவ்வளவு குவாலிட்டியான ஒரு பையனை உன் மான இந்த சுத்தி இருக்கிறவன் சொன்னா, அண்ணன் என்ன மாமன் மச்சான் சொன்னா, அவன் அவனை கல்யாணம் பண்ணா அதாயிடும் இதாயிடும் எதாயிடும். வெள்ளைக்காரனுக்கு இல்லாத சிந்தனை உனக்கு வந்துருச்சா? ஏன்னா உனக்கு ஃபுல்லாவே திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நம்ம குற்றவாளிகள்னு நம்மளை நாமளே காமிச்சு கொடுக்குற ஒரு சூழல்ல தான் இருக்கும். நம்மளை குற்றவாளிகளா வச்சுக்கிட்டு இருக்காங்கிற சூழலையும் இந்த சூழல் வந்து ரொம்ப அழகா காமிக்குதுல. ஒரு ஒரு வீடியோல நம்மளை நக்கல் பண்ற அளவுக்கு நம்மளை நக்கல் பண்றாங்க. நம்ம தான் தப்பு பண்ணிருக்கோம், நம்மளை நக்கல் பண்றாங்க. ஆமா இல்ல நம்மளை நக்கல் பண்றாங்களே அப்படின்னு ஏன் அந்த புரிதல் இல்லை? அதை வந்து என்னன்னா ஜெயில் கட்டி விட்டுருக்கான் ஊரு பூரா அப்படின்னு சொன்னா அது பெருமையா? ஸ்கூல் கட்டி விட்டுருக்கான் வச்சுக்கோ, என்ன ஊரு பூரான்னு சொன்னா தானே அது பெருமை. குற்றவாளிகள் இருக்க ஊரா பெருமையான ஊரு? படிச்சவன் இருக்கிற ஊரு தானே சார் பெருமையான ஊரு. இதெல்லாம் தானே புரிஞ்சுக்க வேண்டியது. இதை வந்து சம்பந்தமே இல்லாம மண்ணா பொண்ணா பொண்ணை தொட்டா மண்ணை தொட்டா என்ன என்ன டைலாக்ஸ் இதெல்லாம்? மனிதர்கள் தானே நம்ம, மனிதர்கள் தானே. எவ்வளவு நமக்கு வந்து இந்த கவின் கொலையில வந்து அவ்வளவு ஆத்திரம் எனக்கெல்லாம். என்ன அந்த பையன் வந்து ஒரு தலைமுறை வந்து தலைக்கிறது அவ்வளவு எளிதா? அவங்கள வந்து நடைமுறைப்படுத்தி அந்த ஒரு எவ்வளவு போராட்டமா இருந்திருக்கும் அது. இப்பதான் குறைஞ்சபட்சம் ஒரு அரசியல் அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க அவங்க வீட்டுல. அந்த பையன் இப்பதான் ஒரு பொருளாதார ரீதியா ஒரு சிந்தனைக்கு வந்திருக்கிறான். இனி அடுத்து அது சாதி மறுப்பெல்லாம் அடுத்தது. ஒரு வாழ்க்கையை அவன் கட்டமைக்கிறதுக்கான ஒரு இடத்துல வந்து நிக்கிறான். உனக்கு பிடிக்கலையா? உனக்கு முதல்ல ஒரு பெண் பெண்ணையோ பையனையோ வளர்க்கும் பொழுது அந்த பையனோட அம்மாவா இருக்கு அம்மா அப்பாவா இருக்கட்டும், இந்த பொண்ணோட அம்மா அப்பா எல்லாருக்குமே பதினெட்டு வயசு வரைக்கும் அந்த பொண்ணோட உரிமை. நீங்க இப்ப பெற்றோரா இருக்கீங்களா, இன்னைக்கு உங்க அம்மா அப்பா சொன்னா நீங்க கேட்பீங்களா? பதினெட்டு வயசுலயே உங்களுடைய மனநிலைமை அதுதான். அது அது வரைக்கும் நீங்க நல்லது சொல்லி கொடுக்குறதுக்கு தான் உங்களுக்கு அந்த குழந்தைங்க மேல உரிமை இருக்கு. உங்களோட இன்பத்துக்கு பிறந்தவங்க தான் அவங்க, உங்களோட இன்பத்துக்கு பிறந்தவங்க. அவங்கள வந்து அவங்களுக்கு உரிமை இருக்கு உங்களை வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கிறதுக்கு. பதினெட்டு வயசு வரைக்கும் வளர்க்கறதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. நீங்க அவங்களுக்கு செலவு பண்ணி வளர்க்கறதுக்கான முழு முழு உரிமையும் கேட்டு வாங்குறதுக்கு அந்த பசங்களுக்கு இருக்கு. ஆனா பதினெட்டு வயசுக்கு அப்புறம் நான் சொல்றதை நீ கேளுங்கிறதுக்கு கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது.
இல்லையா? ஏன்னா நீங்க ஒன்றும் அவங்க நான் வர்றேன் அப்படின்னு வந்துட்டு ஒன்றும் வரல. நீங்களா தானே அந்த குழந்தைய பெற்றுக்கிட்டீங்க, வளர்த்துக்கிட்டீங்க. உங்களுடைய பேரண்டிங் ஈகோக்கு எவனோ இன்னொரு குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தனை வரைக்கும் வெட்டுறதுக்கும் அவங்க என்ன சேர்த்து வச்சிருந்த அத்தனை கனவுகளையும் சிதைக்கிறதுக்கு நீங்களாம் யாரு? அந்த குடும்பத்தின் வேதனை என்ன இருக்குல்ல? இன்னைக்கு வந்து நீங்க உருவாக்கி இருக்கிறது என்னன்னா, பல ஒரு சில வருடங்களுக்கெல்லாம், மீன் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க வெள்ளைக்காரங்க ஆட்சி இருக்கும்போது வந்து நம்மளை குற்ற பரம்பரைன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம கோபம் வருதுல்ல. இன்ன வரைக்கும் நம்மளை குற்ற பரம்பரைன்னு சொன்னா கோபம் வருதுல்ல. இன்னொரு ஒரு சாதியை சேர்ந்தவங்களுக்கு வந்து வேற ஒரு பேர் வச்சா கோபம் வருதுல்ல. நமக்கு ஏன் கோபம் வருது? நம்மளை எப்படி குற்ற பரம்பரைன்னு சொல்லலாம், நம்மளை எப்படி கொடுமையா நடத்தலாம்னு சொன்னதானே. அப்ப நம்ம என்ன பண்ணிருக்கணும்? மாறி இருக்க வேண்டாமா? நான் இன்னும் குற்ற பரம்பரைன்னு சொல்றதுக்கா நம்ம இருக்கோம்? நான் நேர்மையான வெற்றி பெற்ற பரம்பரைன்னு சொல்றதுல வீரம் இருக்கு. நீ அன்னைக்கு என்னை ஒடுக்குன மாதிரிலாம் இல்லடா, நான் வேற வேற என்ன சொல்லணும். இன்னும் நாங்க அருவாடுத்த கூட்டம் அருவாடுத்த கூட்டம் திரும்ப அருவாடுத்துட்டே இருப்போம். நம்ம அறிவு சார்ந்த அடுத்த பக்கம் செயல்படுறதுக்கு அடுத்த ஸ்டெப்பா இப்பவும் நம்ம சொல்றது என்ன, எல்லாரும் வளரணுங்கிறத திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கோம். இந்த சூழல்ல வந்து எளியவர்கள் யார் மேல யாரு கீழேங்கிற சிங்கி எதுவுமே இல்லையே. சமம்ங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு தயவு செஞ்சு வாங்க, இதை நம்மள ஒருத்தன் பயன்படுத்திக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்கன்னு சொல்றதுக்கு தான் ஒவ்வொரு இடத்துலயும் சொல்றோம். குறைஞ்சபட்சம் நம்ம இதை யோசிக்கும் பொழுதே வருது. இருக்கக்கூடிய அறிவு வளர்ந்த அன்னைக்கு நம்மளை பயன்படுத்திருக்க எவன் வேணா வருவான், நம்மளை ஈஸியா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்குவான், சொல்றதெல்லாம் கேட்பான். என்ன அமெரிக்கால ஒரு சாமியார் வந்து அவனை நம்பி வந்த எல்லாரையும் வந்து எல்லாருக்கும் வந்து என்ன திராட்சை ரசம் கொடுங்கன்ட்டாரு. எல்லாரும் வாங்கிட்டான்மா, ராஜா இவரை நம்ம கும்புற சாமி தானே, அவர் தானே சொல்றாரு அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டாங்க. ரெண்டாயிரம் பேர் செத்துட்டான் செத்துட்டான். எப்பா இது உங்களுக்கு தெரியும், வரலாறுல இருக்கு. எங்க என்ன நீ எப்படி நீ பிளைண்டா ஒரு விஷயத்த நம்புவ?
ஆமா.
ஒவ்வொரு தனி மனுஷனை சுத்தி இந்த உலகம் சுத்துது. உங்களை சுத்தி ஒரு உலகம் சுத்துது, என்னை துளி சுத்தி உலகம் சுத்துது இல்லையா? இப்ப நான் இல்லைன்னா என்ன ஆகும்? எனக்கு இங்க ஒரு எந்த சிந்தனையுமே இல்லை. ஆனா தனிநபர் ஒவ்வொருத்தனை பத்தி சுத்துது. எப்படி அந்த ஒரு ஒரு மனிதனுடைய உலகத்தை அழிக்கிறது உனக்கு எப்படி உரிமை? அதுக்கு வந்து நீ உனக்கு குறைஞ்சபட்ச சிந்தனை கூட இல்லைன்னா, நம்ம இப்பவும் சொல்றேன், அறிவுசார் சமூகம் அப்படின்னு நிரூபிக்க முயற்சி பண்ணுங்க. நம்ம அறிவற்ற, இன்னும் அது என்ன நாகரிகமற்ற அறிவற்ற ஏதோ ஒரு காட்டு மிராண்டி கூட்டம்னு நம்ம தயவு செஞ்சு நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்ணவே வேண்டாம். இந்த மாதிரி ஆட்களை வந்து தயவு செஞ்சு விலகியே இருங்க. உங்களை பயன்படுத்தியக்கூடிய சங்க அமைப்புகள்ட்ட இருந்தெல்லாம் விலகி இருங்க. ஏன்னா உங்களை வந்து அவங்க காட்டு மிராண்டிகள், நீங்க எல்லாம் தப்பானவங்கன்னு உங்க சமூகத்துக்கு வந்து நிரூபிக்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்களோட சுய லாபத்துக்காக. இதை வந்து இந்த பரிதாபங்கள் ஒரு விஷயம் வந்து நம்மளை இவ்வளவு தூரம் பேசுறதுக்கான ஒரு இடத்தையுமே கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு.
ஒரு ஸ்பேஸ்.
உண்மையிலேயே ஆஹ் கிரியேட் பண்ணிருக்கு. இந்த என்டர்டைன்மெண்ட் மீடியம்ல எல்லாருக்கும் பொறுப்புணர்வு இருக்கு. அவங்க எல்லாருமே பொது கட்சிகள் கூட இதுல வந்து கண்டனங்கள் கொடுக்கலங்கிறதுல எனக்கு பெரிய வருத்தம் இருக்கு. அவங்க எல்லாருமே இதை செயல்படுத்தணும். இதுல வந்து இந்த ஓட்டரசியல்லாம் ரெண்டாவதா தூக்கி வச்சுட்டு, ஆமா, இது எல்லாமே செய்யணும். இதுல வந்து அந்த இவங்க செஞ்ச parithabangal செஞ்ச விஷயம் வந்து ரொம்ப மரியாதைக்குரியது, போற்றுதலுக்குரியது. Again royal salute.
ஓகே, அது உங்களை போன்ற முற்போக்கு இயக்குனாலும் ஒரு புறம் வந்து கருவேல் கழுவேத்தி மூர்க்கங்களை கொண்டு வர்றீங்க, அப்புறம் இருந்தும் கூட பிரச்சனை தொடர்ந்து இருக்கு, parithabangal வருகிறது, அப்புறம் இருந்தும் கூட பிரச்சனை தொடருமான்னு தெரியல. இப்படி பல பல காலங்கள் உரையாடி உரையாடித்தான் அதுக்கான வீரியம், அந்த காற்று முன்னாடியத்துக்கான வீரியம் குறையுது. அதை தாண்டி நீங்க சொன்ன விஷயம் மிக முக்கியமான கருது என்னன்னா, வீரம் என்பது ஆயுதம் அல்ல, வன்முறை அல்ல, அறிவுங்கிறத ஒரு பிரதான பயன்படுத்திக்கிறீங்க. பார்ப்போம், ஆண்ட வரமுறைகளுக்கே இந்த பார்வையை விட்டு விடுகிறேன். ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப நக்கல் நையாண்டி பேசுறதுக்கா இல்ல, நீங்க சொன்னது போலதான் ஓபிசி மக்களும் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடி சிறுபான்மை மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பொது எதிரியை இனங்காட்ட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கமும் கூட. அது அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சிவ அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.
நன்றி தோழர்.